அருட்புகழ். பெருநிலை கோடி பெறும். உனை புகழ்ந்து பேச யாருமில்லை, பூசை காண நேரமில்லை. பூமியில் வந்திறங்கும் பிறவிக்கொரு எல்லையில்லை. பணத்தின் ஆசைக்கொரு விடிவுமில்லை, துய்க்கும் ஆவலுக்கு முடிவுமில்லை. பேருருவாய் வளருகின்ற கர்வத்திற்கு தடையுமில்லை. கோவை மக்கள் வாருங்கள், பேதை சொல்லை கேளுங்கள். மருதமலை மேல் சென்று மகவின் முகம் பாருங்கள். வந்த வேலை ஓய்ந்துவிடும், வாழும் ஆசை தீர்ந்துவிடும். கந்தனடி நிழலை பெருநிலையே கோடி பெறும், பெருநிலையே கோடி பெறும். முருகா. முற்றிற்று.